22, 23 வசனங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஆவிக்குரிய 9 வரங்கள் மாதிரி ஆவியின் கனிகளிலே 9 தெய்வீக சுபாவங்கள். இயேசுவனுடைய அந்த சுபாவம், அந்த குணம் நமக்குள்ள வரணும். இந்த 9 காரியமும் இயேசுக்குள்ள இருந்த அந்த குணங்கள், சுபாவங்கள் நமக்குள்ளே வரும்போது ஆவியின் கனி, அதான் அந்த ஃப்ரூட் ஆஃப் ஸ்பிரிட். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே கொண்டு வருகிற தெய்வீக சுபாவங்கள். இது நமக்குள்ளே நாம உருவாக்கி கொள்ள முடியாது. நாம் ஆசைப்பட்டு விரும்பி ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் ஆவியின் கனி, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே உருவாக்குகிற கனி. இந்த 9 சுபாவங்களை இணைந்த ஒரு கனி. அடுத்து பாருங்க, சாந்தம். இது ஒரு ஆவிக்குரிய தெய்வீக சுபாவம். இந்த குணம் நமக்குள்ள இருக்கணும். சாந்தம்னா என்ன அப்படின்னு கேட்டால் அடக்கமாக இருப்பது, பணிவாக இருப்பது, அதாவது எதிர்ப்பு காட்டாமல் அமைதியாக இருப்பது. அவங்க பேசினா கோபம் வரும், கோபத்துக்கு ஆப்போசிட் தான் சாந்தம். இன்னும் கோபம் வர மாட்டேங்குது, சாந்தமாக இருக்காங்களே அப்படின்னா அந்த மாதிரி எதிர்ப்பு காட்டாதபடி அமைதியாக இருப்பது சாந்த குணம். நம்ம நிறைய காலத்தில் எதிர்ப்பு காட்டிடுவோம் தெரியுமா? ஒருத்தர் பேசினா நம்ம விட மாட்டோம்னா என்ன அப்படின்னு நம்ம நீதியை வெளிப்படுத்துவதற்கு பேசுவோம். ஆனால் அப்படி பேசாமல் நீங்கள் அமைதியாக இருக்குன்னு அதை சாந்த குணம் என்பது. இந்த சாந்த குணம் வந்துட்டால் நிறைய வீட்டில் வர்ற சண்டையெல்லாம் தடுத்துடலாம், பிரச்சனையெல்லாம் தடுத்துடலாம், குழப்பெல்லாம் நீங்கிறோம், நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து விட முடியும். இந்த சாந்த குணம் இல்லாதனால தான் குடும்பங்கள் உடைகிறது, பிரிவினை உண்டாகிறது, சமாதானம் பாதிக்கப்படுகிறது. குடும்பங்களில், சபைகளில், எல்லா இடத்துலையுமே அந்த பாதிப்பை உண்டாக்குகிறாரு. அப்போ இந்த சாந்த குணம் இதுக்கு உதாரணம் யாரை சொல்லலாம்னா இயேசு. மத்தேயு 11 அதிகாரம் 29 வசனத்தை பாருங்க. பைபிளை திரும்புங்க. மத்தேயு 11:29 இயேசு ஒரு அழகான வார்த்தை சொல்லுகிறார், என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள். மத்தேயு 11 அதிகாரம் 29வது வசனம், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அன்று சொல்றார், என்கிட்ட வந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். சாந்தம் இயேசு கிறிஸ்து தான் உதாரணம். அதனால் அவரை நீங்கள் தியானிச்சிங்கன்னா அவருடைய சாந்தம் நமக்குள்ளே வரணும். இயேசுவை போல நான் சாந்தமாக இருக்கணும்னு ஆசை நமக்குள்ளே வரும். அதனால் அந்த சாந்த குணம் நமக்கு வேண்டும். அதே மாதிரி இன்னொரு நபர் பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்தில் மோசேயை குறித்து ஒரு அழகான வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா ஆச்சரியமான ஒரு வார்த்தை அங்கே எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். மோசே என்ற தேவ மனிதரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான். இவ்வளோ அருமையான சாட்சியில் இயேசு, மோசே இந்த ரெண்டு பேரை குறித்து அவங்களுடைய சாந்த குணத்தை குறித்து வேதம் சாட்சி கொடுக்கிறாரு. அப்படின்னா எப்படி இவங்க சாந்தம் அப்படின்னா என்ன, எப்படி வெளிப்படுத்தினாங்க நீங்கள் பாருங்க. எண்ணாகமத்தில் 12ஆம் அதிகாரம் முதல் 2 வசனம், மோசே கூட அவனுடைய சொந்த சகோதரர்கள் ஆரோனும் மிரியாமும் ஊழியத்தில் துணையாய் ஆண்டவர் தந்திருக்கிறார். இப்போ என்ன நடக்குது வீட்டுக்குள்ள? எத்தியோபியா தேசத்து ஸ்திரியை மோசே விவாகம் பண்ணி இருந்தபடியால் மிரியாமும் ஆரோனும் மோசேயினுடைய அக்காவும் அண்ணனும், அவங்க தான் மூத்தவங்க. மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோபியா தேசத்து ஸ்திரியின் நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசினார்கள். இந்த ரெண்டு பேரும் ஊழியக்காரன ஊழியக்காரிகள், மோசேக்கு துணையாய் தேவன் ஏற்படுத்தினது. இப்போ அவங்க மோசேக்கு விரோதமாக பேசுகிறாங்க, மோசேயை குற்றப்படுத்தி பேசுகிறாங்க. அப்பொழுது பாருங்க, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினது இல்லையோ என்றார்கள். என்ன, மிரியாமும் தீர்க்கதரிசி, ஆரோனும் பாருங்க, கர்த்தர் அவரோடு பேசினார். கர்த்தர் எங்கிட்ட தான் பேசுறாரு, உங்கள்கிட்ட மட்டும்தான் பேசுறாரா? மோசேக்கு விரோதமாக பேசினாங்க, அவனை குற்றப்படுத்தி பேசினார்கள். வசனம் சொல்லுது, கர்த்தர் அதை கேட்டார். மோசே ஒரு வார்த்தை பதில் பேசலை. மோசே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு பலி நடத்துகிறார். துணையாக கொடுக்கப்பட்டவங்க மோசேயை குற்றம் சொல்கிறாங்க, அவர் மீது குற்றம் சொல்லி அவருக்கு வேதனைப்படுத்தி பேசுகிறாங்க. அன்னைக்கு பைபிளில் பாருங்க, மோசே ஒன்றுமே பதில் பேசலை. அவர் பேசியிருக்கல, நீங்கள் யார் என்னை குற்றப்படுத்த, நான் கர்த்தர் சொல்கிறபடி நடக்கிறேன், கர்த்தர் சொல்கிறபடி என் வாழ்க்கை அமைச்சிருக்கிறேன், நான் அவருக்கு தான் வேலைக்காரன், அவர் என்னை கேட்பார், நீங்கள் யார் என்னை இப்படி குற்றப்படுத்தி பேச அப்படின்னு மோசே சொல்லி இருக்கலாம். ஆனால் சொல்லலை, அமைதியாக இருந்தார். அவங்க குற்றப்படுத்தி பேசும்போது, விரோதமாய் பேசும்போது அமைதியாக இருப்பது, எதிர்ப்பை காட்டாதபடிக்கு அமைதியாக இருப்பது, அதான் சாந்த குணம். அதனால கர்த்தர் அவனுக்காக வழக்காடுகிறார். நம்ம கீழே வாசித்து பார்த்தா கர்த்தர் பேசுகிறார். மாமியார் ஒன்று சொன்னால் நீங்கள் பதிலுக்கு எத்தனை பேசுகிறீங்க? மருமகள் ஒரு வார்த்தை சொல்லிட்டா எப்படி பேசுகிறீங்க? கணவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டா எப்படி வீரமாக எதிர்த்து நிற்கிறீங்க? மனைவி ஒரு வார்த்தை சொல்லிட்டா எவ்வளோ கோபமாக கொந்தளிச்சு எழும்புறீங்க? வீட்டுக்குள்ளே யோசித்து பாருங்க. ஏன் இந்த சாந்த குணம் இல்லாததுனால நிறைய குடும்பத்தில் சமாதானம் இல்லை, சண்டைகள், பாதிப்புகள், அது மாதிரி காயங்கள். யோசித்து பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இந்த சாந்த குணத்தை எனக்கு தாங்க. மோசேயை அவ்வளோ குற்றப்படுத்துகிறாங்க, அதுக்கு மத்தியில் மோசே அமைதியாக இருக்கிறாரு.
ஆண்டவர் அந்த சாந்த குணத்தை எனக்கு நீங்கள் தாங்கன்னு நீங்கள் கேட்கணும். நான் அப்படி தான் சொல்லுவேன், இந்த சுபாவத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே, இந்த குணத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. ஒரு நாள் கேட்டதோடு பெற்றுக்கொண்ட நினைக்க நம்ம அந்த உலகத்தில் தொடர்ந்து வாழும்போது நம்முடைய சாந்த குணத்தை உடைக்க முடியா பிசாசு பல ஆட்களை எழுப்பி பேசிக்கிட்டே இருப்பான். அப்போ நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கணும், தொடர்ந்து இந்த குணம் எனக்குள்ளே இருக்கணும், நான் சாந்தமாக இருக்கணும், அந்த தெய்வீக சுபாவம் எனக்கு வேணும் ஆண்டவரே, அந்த கனி அந்த தெய்வீக சுபாவம் எனக்குள்ளே காணப்படணும்னு நம்ம அதிகமாக அதை வாஞ்சித்து ஜெபிக்கணும். பார்த்தீங்களா, மோசைக்குள்ளே அந்த அமைதி, எதிர்ப்பு காட்டலை, கோபப்படலை, நீங்கள் என்ன என்னை குற்றப்படுத்துற சொல்ல, நான் என்ன சும்மா ஆளா அப்படின்னு நினைக்கல, பேசலை, அமைதியாக இருக்கிறார். நீங்கள் யோசித்து பாருங்க. ஒன்று சொல்கிற, என் குடும்பம் என்ன சாதாரண குடும்பமா, என்ன நினச்சிக்கிட்டீங்க, என்னெல்லாம் பேசுகிறோம்ல, கோபம் வருதில்லை, சுர்ருன்னு கோபம் வருதில்லை, எதிர்த்து ஏதாவது பேசிடணும், நம்முடைய வார்த்தையினால் பேசணும், நான் நம்முடைய காரியத்தை நிலைநாட்டிடணும்னு சொல்லி கோபமான வார்த்தைகளை உமிழ்ந்துடுறோம்ல. அமைதியாக, எதிர்ப்பு காட்டாமல், பொறுமையாக, ஒரு அடக்கமாக, பணிவாக இருப்பதான் சாந்தம். வீட்டுக்குள்ளே இந்த சாந்த குணமாக இருந்து பாருங்கள், நிறைய பிரச்சனை சால்வ் ஆயிரும் பாருங்கள். பிரச்சனை எழும்பாது, நிறைய மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். இது வெளிப்படணுமா? இந்த ஆவியின் கனி, தெய்வீக சுபாவம் வெளிப்படணும். இது ஆண்டவர் விரும்புகிறார். இப்போ இயேசுடைய வாழ்க்கையை பாருங்க. யோவான் 7:20 வசனம் பாருங்க. ஜனங்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நீ பிசாசு பிடித்தவன். இயேசுவை பார்த்து சொல்கிறாங்க, நீ பிசாசு பிடித்தவன்னு சொல்கிறாங்க. யோசித்து பாருங்க எப்படி இருந்திருக்கும். ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இயேசு எத்தனை பேரை சுகமாக்கி விடுதலை கொடுத்து ஜனங்களுக்காய் பரிதபிக்கிற உள்ளத்தோட ஊழியம் செய்தவர். அவர் யாருக்கு எந்த தீங்கு செய்ததே இல்லை. ஆனால் இப்போ அவரை பார்த்து கை நீட்டி நீ பிசாசு பிடித்தவன், காரணமில்லாமல் பகைக்கிறாங்க. அவங்களுக்கு இயேசு என்ன தீங்கு செய்தார்? ஒன்றும் செய்யலை. அவர் பாட்டில் அவர் ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். நம்ம பாட்டில் நம்ம ஊழியத்தை செய்வோம், உங்களை பாட்டில் உங்கள் வேலையை செய்வீங்க. ஆனால் காரணமில்லாத சிலர் உங்களை குற்றப்படுத்தி பேசுவாங்க, செய்திகளை பரப்புவாங்க. அதை கேட்கும்போது எப்படி இருக்கும் உங்களுடைய இருதயம்? இயேசு அப்படி குற்றப்படுத்துகிறாங்க. இயேசு அதுக்கு என்ன பதில் சொன்னார்? உடனே இயேசுக்கு கோவப்பட்டு என்ன நினச்சிக்கிட்ட அப்படிலாம் எதை பேசினாரா? இல்லை, அவர் பாட்டில் அமைதியாக இயேசு அவளை நோக்கி, ஒரே கிரியை செய்தேன், அதை குறித்து எல்லாரும் ஆச்சரியப்படுகிறீர்கள் அப்படின்னு அவர் அமைதியாக அதுக்கே பதில் சொல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் அமைதியாக பேசிக்கொண்டே போகிறார். நீ எப்படி என்ன பிசாசு பிடித்தோன்னு சொல்லலாம், என்ன இருக்குது அப்படின்லாம் மாதிரி அவர் கோபத்தோட பேசலை பாருங்க. அடுத்து யோவான் 10ஆம் அதிகாரம் பாருங்களேன். யோவான் 10ஆம் அதிகாரம் 20வது வசனம் 21வது வசனம் பாருங்க. இயேசு அருமையான வசனத்தை பேசுகிறார். பேசின உடனே 19ஆம் வசனத்தில், இந்த வசனங்களின் நிமித்தம் யூதர்களுக்குள்ளே மறுபடியும் பிரிவினை உண்டாயிற்று. அவர்களில் அநேகர், இவன் பிசாசு பிடித்தவன், பைத்தியக்காரன், ஏன் இவனுக்கு செவி கொடுக்கிறீர்கள் என்றார்கள். பார்த்தீங்களா?
இயேசு அவங்களுக்கு அற்புதம் செய்து நல்ல ஆலோசனைகளை கொடுத்து கொண்டு வருகிறார். அவருடைய பிரசங்கத்துக்கு கேட்க திரளான மக்கள் வர்றாங்க, ஜனங்க கேட்டு ஆசீர்வதிக்கப்படுறாங்க. ஆனால் ஒரு கூட்ட மக்கள் என்ன சொல்கிறாங்க, இவன் பிசாசு பிடிச்சவன் ஐயா, இவன் சொல்கிறது என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, இவன் ஒரு பைத்தியக்காரன், மென்டல், இவன் சொல்கிறத. இயேசுவை எப்படியெல்லாம் காயப்படுத்தியிருக்காங்க பாருங்க. இப்போ நேரில் சொல்கிறாங்க பாருங்களேன். வேறு சிலர், இவைகள் பிசாசு பிடித்தனுடைய வசனங்கள் அல்லவே, பிசாசு எப்படி இப்படியெல்லாம் பேச நல்ல காரியம் அப்படின்னு ஒரு கூட்ட மக்கள். குருடருடைய கண்களை பிசாசை திறக்க கூடுமா அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அவருக்கு சப்போர்ட்டாக ஒரு கூட்ட மக்கள் பேசுகிறாங்க. இதெல்லாம் உண்மை சம்பவம், பார்த்துட்டீங்களா? அப்போ நேரில் சொல்கிறாங்க, நீ பிசாசு பிடிச்சவன், நீ பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்கிறாங்க. மென்டல் எப்படி இருக்கும்? நம்மளை பற்றி யாராவது பேசிட்டா, நெய்சு போட்டுட்டா அப்படியே சுருன்னு ஏறிடுறது இல்லை, நம்முடைய சாந்த குணம்லாம் ஓடி மறைஞ்சிருது பயங்கரமாக. ஆண்டு இயேசு ரொம்ப சாந்தமாக அமைதியாய் கடந்து போனார். அவரை குற்றப்படுத்துறதுக்குன்னே ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. இயேசு போன இடத்துலலாம் இயேசுவை குற்றப்படுத்தணும், எதிலையாவது சிக்க வைக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டம் போய்கிட்டே இருந்தாங்க. அவர் பிரசங்கம் பண்ணா குற்றம், அற்புதம் செய்தா குற்றம், எல்லாத்துலேயும். இயேசு தேவாலயத்தில் ஒரு கேம்பஸில் இருக்கிறாரு. ஒரு விபச்சார ஸ்திரியை கூட்டு வர்றாங்க. இவளை நான் கையுமையுமா பிடிச்சோம், கல்லறிந்து கொள்ளணும் மோசே நியாயப்பிரமாணத்தின்படி, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு இயேசுவை குற்றப்படுத்துறதுக்கு தான் அதை கொண்டு வர்றாங்க. ரொம்ப பெரிய பரிசுத்தவான்கள் மாதிரி இயேசுவை எப்படியாவது சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் பாருங்க பொறுமையாக எழுதி கொண்டு சாந்தமாக அவங்க என்ன மனசில் வந்தாங்க இயேசுவுக்கு தெரியும். கோவப்படலை, அவர் பேசலை, அமைதியாக எழுதி கொண்டாங்க. திரும்ப திரும்ப கேட்குறாங்க. இயேசு அமைதியாக அவர் பதில் சொன்னார், உங்களில் பாவம் அறியாதவன் கல்லறி. அவ்வளோதான் சொல்லிட்டு எழுதி கொண்டு எல்லாம் போயிட்டான், ஓடி போயிட்டானுங்க. அவனுடைய மனசாட்சி வாதிக்கும்ல, அது மனசாட்சி உள்ளவங்களுக்கு மனசாட்சி மழுங்கி போன சில ஆட்கள் இருக்கிறாங்க. அவனுக்கு என்னதான் இருந்தாலும் மனசாட்சி இல்லாமல் மழுங்கி போயிடும். அதனால அப்படி இருக்கிற ஆட்கள் இருக்காங்க. அவங்களுக்கு மனசாட்சியாவது இருந்தது, குத்தப்பட்டவங்களா போயிட்டாங்க. அதனால ராயனுக்கு வரி கொடுப்பது நியாயமா ஒருத்தன் கேட்குறான். அரசாங்கத்து மேலே அக்கறையோ அதுவோ கிடையாது, இயேசுவை குற்றப்படுத்துறதுக்காக கேட்குறான். அதனால இயேசு சொன்னார், ஞானமா ஒரு பணத்தை கொடுங்க, இதில் யாருடைய ஒரு ராயனுடையது ராயனுடையது ராயனுக்கு, தேவனுடையது தேவனுக்கு செலுத்துங்கன்னு பதில் சொல்லிட்டார். அவருக்கு தெரியும் இவங்க வந்து இவரை குற்றம் கண்டுபிடிக்கவே சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு. அதனால் ஆண்டவர் சாந்தமா அமைதியா அவருடைய ஊழியத்தை செய்தார். அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, நீங்கள் வசிக்கிற இடத்துல உங்களுடைய சாந்த குணத்துக்கு விரோதமாய் உங்களுடைய சாந்த குணத்தை கெடுக்கும்படிக்கு, உங்களுக்குடைய கோபத்தை உண்டாக்கும்படி பல சோதனைகள் வரும். சாந்தத்துக்கு ஆப்போசிட் கோபம். அப்போ உங்கள் கோபத்தை உண்டாக்குவதற்கான பல காரியங்களை சாத்தான் செய்வான். உங்கள் வீட்டுக்குள்ளேயே உண்டாக்குவான். பிள்ளைகள் மூலமாக சேட்டை பண்ணால் கோபம் வரும், அப்படியே பல்ல கடிச்சு பிள்ளைகளை அடிக்க ஓடுவீங்க. சாந்தம்.
எது கோபத்துக்கு இடம் கொடுக்குறீங்க? சாந்தம். இயேசுவை நினைத்து கொள்ளுங்க. இந்த சாந்த குணம் எனக்கு வேணும் ஆண்டவரேன்னு விரும்புறீங்களா? விரும்புறீங்களா? அப்போ அப்படி இருதயத்தில் கை வைங்க. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, இயேசுவே உம்முடைய சாந்த குணம் எனக்கு வேணும். மோசே போல நான் சாந்த குணமுள்ளவனாக இருக்கணும், சாந்த குணமுள்ளவளாக இருக்கணும். இந்த கோபம் எரிச்சல் எல்லாம் மாறணும். கோபமான வார்த்தைகளே என் வாயில வரக்கூடாது. எனக்கு சாந்த குணத்தை தாரும் ஆண்டவரை. கேளுங்க கேளுங்க. குட்டி பிள்ளைகள் கூட, நீங்க கூட கோபப்படுறீங்கல்ல, சாந்தமாக பேசுறதை விட்டு அம்மா கிட்ட கோபப்படுறீங்க, அம்மா கிட்ட பல்ல கடிக்கிறீங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, இனி எங்கள் அம்மா கிட்ட நான் கோவப்படக்கூடாது, அப்பாவை குறித்து கோவப்படக்கூடாது, நான் சாந்தமாக இருக்கணும், எனக்கு சாந்த குணத்தை தாங்க. கேளுங்க கேளுங்க. தகப்பனே சாந்த குணத்தை தாங்க, சாந்த குணத்தை தாங்க. இயேசுவே உங்களை போல நாங்கள் சாந்தமாக இருக்கணும். இந்த ஆவியின் கனியாகிய சாந்த குணம் எனக்குள்ள எங்களுக்குள்ள காணப்படணும் ஆண்டவரே. அதற்காக ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.